இது வந்து வசதியான ஆட்கள் தானே எடுத்துகிட்டு ஓடுவாங்க.
ஓ, ரைட் ரைட்.
அப்போ இப்போ நாங்கள் எப்படி விற்கிறோமெண்டா சின்ன ஒரு பட்ஜெட்டான ஆட்களும் இதை பாவிக்கணுமென்ற மாதிரி ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த பிஸ்னஸ் செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
அதாவது குழந்தை பிள்ளைகள் பிறந்த உடனே என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கணுமோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. நாங்கள் வந்து உண்மையிலேயே சின்னதில் நிறைய ஆசைப்பட்டது பார்த்தீங்கன்னா இப்படி பைக்குகள் இப்படி கார்களுக்கெல்லாம் ஆசைப்படுறது. அப்போ நாங்கள் பிறந்த டைமில் இப்படி வரையிலேன்னு நினைக்கிறேன். என்னண்ணா?
ஓ,
இல்லை இல்லை, அதெல்லாம் பார்த்தீங்க அவரே வியப்போட பார்க்குறேன்.
குவாலிட்டியான ஐட்டம் தான் இறக்குறோம் நாங்கள்.
என்ன விலை? அதாவது ஸ்கூட்டிலேயே நல்ல ஒரு டபுள்ஸ் போகக்கூடிய மாதிரி என்ன சின்னாக்கள் ரெண்டு பேர் போகக்கூடிய.
ஓ, டபுள் போகும், ரெண்டு பேருக்கும் வரலாம். இந்த ட்வின்ஸ் இருக்கிற ஆட்களுக்கு எல்லாம் இது நல்லா ஓகேயாக இருக்கும்.
அது இந்த ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரி?
இதாவது ஃபேக்ட்ரி அவுட்னு சொல்கிறது இந்தியன் ஃபேக்ட்ரி அவுட்லெட்லேருந்து வெளியாகி யூகே யூரோப் கண்ட்ரிக்கு அனுப்புறது.
ஆஹா,
அப்போ அதில் ஸ்டாக் மிச்சமாகினா தனி கலர் மட்டும் எங்களுக்கு தருவோம். இது சாதாரண பார்த்தீங்கன்னா டொலர் கணக்கு தான் ரேட் போகும் இந்த உடுப்பெல்லாம் நெட்டில்.
ஆ ரைட் ரைட்.
இங்கே இல்லை, விற்கல இது. அப்போ நாம் அந்த ஒரு 4000 5000 வரும் சாதாரண இலங்கை காசுக்கு பார்த்தா.
நீங்கள்
நாங்கள் வெறும் 1300 ரூபாய்க்கு தான் விற்கிறோம். இது ஸ்டாக் முடிஞ்சு எங்கள்கிட்ட கேமரா நிறைய பேர் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. நாளைக்கு ஸ்டாக் வருது கேமரா ட்ரோன்.
டெலிவரி பண்ணுற மாதிரி எதுவும் நீங்கள் வந்து?
டெலிவரி எல்லாம் இப்படி தான். எங்கள்கிட்ட 3 வீல் ஒன்று இருக்குது, அதில் தான் அனுப்புறது. டெலிவரி சார்ஜ் அவங்க தான் கொடுக்கும்.
இல்லை, வேறு மாவட்டங்களுக்கு டெலிவரி.
ஓ, அதெல்லாம் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி எல்லாம் இருக்குது.
ரைட் ரைட். அப்படி எல்லா இடத்துலையும் டெலிவரியும் இருக்கா? டெலிவரிக்கு பெரியம்பா சார்ஜ் பண்ணுவீங்க என்ன?
ஓ, அது கொரியரில் தான் சார்ஜ் பண்ணுவோம், நம்ம சார்ஜ் பண்ண மாட்டோம்.
பொரியல்.
கொஞ்சம்
மற்றது இதில் ஒரு 2 வயசு 2.5 வயசு குழந்தைகள் போடக்கூடிய மாதிரி நிறைய டிஷர்ட். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சரியாக யாழ்ப்பாணத்திலிருந்து 5 சந்தி என்று சொல்கிற இடத்துல வந்து நிற்கிறோம். மெயின் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கிட்ஸ் பெரி என்ற ஒரு கடை ஒன்று திறந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தை பிள்ளைகளுக்கான எல்லா விதமான உடுப்புகளாக இருக்கட்டும், மற்றது விளையாட்டு பொருட்களாக இருக்கட்டும், மற்றது பார்த்தீங்கன்னா ஷூ ஐட்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே சேல்ஸுக்காக வச்சிருக்கணும். அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரோட இருக்குது. அதை தான் இன்று நான் உங்களுக்கு வீடியோ காட்டுவோம்னு வந்துக்கிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். சரியான வேகமாக காய்ச்சி கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வந்துச்சுன்னா இந்த இரைச்சல் வந்துடும். அதால் பார்த்தீங்கன்னா நிறைய வேகமாக கதைச்சிட்டேன். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே போய் என்னென்ன இருக்குது, எவ்வளோ ப்ரைஸில் இருக்குன்னு பார்ப்போம். அதாவது 50% ஆஃபர்னு சொன்னாலே நிறைய டிஸ்கவுண்ட்டோடு தான் பெறுவேன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க உள்ளுக்கு போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா கடை லொக்கேஷன் இருக்கிற இடம். அதாவது கிட்ஸ் பெரியன்னு சொல்லி அதுக்கு கீழே kids and baby needs and போட்டிருக்கணும். இது வந்து சரியாக 5 சந்தி என்று சொல்கிற இடத்துல இருக்குது. 5 சந்தியில் பார்த்தீங்கன்னா பிஸ்மில்லா ஹோட்டலுக்கு முன்னுக்கே இருக்குது. இதில் வந்தாலே இந்த கடை தான் பெருசாக தெரியும். இந்த அந்த பெரிய பில்டிங் கொண்டு இந்த இடத்துல தான் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்துல தான் அந்த கடையும் வந்து இருக்குது. முன்னுக்கே பார்த்தீங்கன்னா குழந்தை பிள்ளைகள், அதாவது குழந்தை பிள்ளைகள் பிறந்து ஒரு 2-3 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவைக்கு வேண்டி கொடுக்கக்கூடிய மாதிரி கார்கள், மற்றது பார்த்தீங்கன்னா பைக்குகள் எல்லாம் நிறைய விட்டுருக்கிறேன். இதை பற்றி பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து அண்ணா வருவார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த கடையின் மேனேஜரோட நிற்கிறோம். அவர் தான் இப்போ வந்து நிறைய நேரத்தை இப்போ எங்களை காக்க வச்சுட்டார். கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் ஆக்கள்ன்றதில் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் பிஸியாக இருந்தார். பிஸியாக இருந்துட்டு இப்போ ஓகே அவருக்கு டைம் வந்துட்டு இவரை வச்சு தான் நாங்கள் இப்போ இந்த கடையை வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா கடைக்கு வெளியே இருக்கிற ஐட்டம்ஸ், அதாவது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் தான், சின்னாக்கள் ஓடுற வெஹிக்கிள், பேட்ரி தானே அண்ணா எல்லாமே.
ஓ, ரீசார்ஜபிள் எல்லாமே ரீசார்ஜபிள் ப்ராடக்ட்.
இதை வந்து இதை வந்து நாங்கள் முதல்ல இதுலேருந்து பார்த்து கொண்டு போவோம். என்ன இப்போ வந்தோன்னா நார்மலாக இது வந்து ஆக்களை தள்ளி கொண்டு போகிறது இல்லை?
இல்லை, இது எப்படின்னு சொன்னேன்னா இது டோலோ மாடலும் வரும். அதாவது இதை இந்த கலட்டி போட்டு டோலோவாகவும் பாவிக்கலாம், ஸ்விங்காகவும் பாவிக்கலாம், ரொக்கராகவும் பாவிக்கலாம் இது.
ரைட், ஆடி கொண்டு Right, okay. இதுண்ட ப்ரைஸ் என்னண்ணா? இதுக்கும் வந்து ஆஃபர் இருக்காண்ணா?
ஓ, இதுக்கும் ஆஃபர். இதுக்கு 50% ஆஃபர் கொடுக்கணும். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 13,000 சொச்சம் 10,000 சொச்சம் எல்லாம் போகுது. நம்ம வெறும் 5,500 ரூபாய்க்கு தான் இது விற்கிறோம். 500 ரூபாய்க்கு தான் விற்கிறோம்.
5500 ரூபா. இது வந்து ரோட்லையும் இப்போ குழந்தை பிள்ளை இருக்கிறவ ரோட்லையும் கொண்டு தெரியலாம் என்ன உருட்டி கொண்டு நாங்களே வந்து எல்லாம் அட்ஜஸ்ட்
ஓ, ரோட்லேயும் கொண்டு திரியலாம். ஓ, நாங்களே எல்லாம் தள்ளிட்டு போகலாம்.
பண்ணி கொண்டு போகலாம். இது வந்து அடுத்தது இது வந்து எத்தனை வயசு பிள்ளை இல்லைண்ணா?
அடுத்தது இதெல்லாம் வந்து ஒரு 5 வயசு உள்ளுக்கு பிள்ளைகளுக்கு தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மாடல் இது.
பைக்.
இது 3 வீல்லையும் பேட்ரி போடணும். 6 பேட்ரி போடணும்னா 3 வீல்லையும் லைட் பத்தும்.
ரைட் ரைட்டு.
ஓ,
இதுண்ட ப்ரைஸ் என்னண்ணா? இது எல்லாமே இதில் எத்தனை பைக் அண்ணா ஃபுல்லாக நிற்கிது இப்போ?
இதில் 2 பைக் தான் இருக்குது. ஸ்டாக் முடிஞ்சு அடுத்த ஸ்டாக் வர இருக்குது.
Right right. இதில் என்ன இந்த ரெண்டு கலர்ஸ் தானுமா இல்லை
ஓ, இதுவும் அந்த ஒயிட் கலரும் இருக்குது.
ஒயிட் கலர்? இதுண்ட ப்ரைஸ் என்னண்ணா இப்போ போகுது?
இது கொடுக்குறோம் எப்படின்னா நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ரியல் ப்ரைஸ் வந்து 25,650.
ஓ,
நாங்கள் வெறும் 18,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இது.
18,500. ஆஃபர் வந்து 30 வீதம் நினைக்கிறேன். என்ன
ஓ, 20% ஆஃபர் வரும் இதுக்கு.
20% ஆஃபரோட போகுது. அது வந்து முதல்ல இருந்தே அப்படி பைக் எல்லாம் இருக்கு என்ன? இது இந்த டிசைன் எல்லாம் வர முதலே அந்த டிசைன்.
ஓ, முதல்ல இருந்தே இருக்காது.
அதுண்ட ப்ரைஸ் என்னண்ணா? அது
அது விற்கிறோம் 12,500 ரூபாய்க்கு விற்கிறோம் ஆஃபர் ப்ரைஸ். அதில் சின்ன இன்னொரு மாடல் வரும் இதே மாதிரி, அது நாங்கள் 6,500 ரூபாய்க்கு விற்கிறோம்.
6,500. ரைட். நான் அதை தான் யோசிச்சேன். நான் டராஸ் ஆன்லைன்ல எல்லாம் பார்க்குறேன்னா அது வந்து விலை குறைவான்னு.
மற்ற மாடல் அது 9,000 ரூபா ஆன்லைனில் போடுவாங்க, அது 6,500 ரூபா விற்கும்.
ரைட். அது வந்து ஹெட் வந்து வட்டமாக வரும், வட்டமாக வர ஹெட்.
வட்டமாக வரும்.
Okay right right. இது கொஞ்சம் பெரிய ஜீப்பாக இருக்குண்ணா, உள்ளே வாங்க. இது வந்து நாங்களும் ஓடக்கூடிய மாதிரி இருக்குது, எங்களையும் தாங்கும் போல, வெயிட் தாங்கும்,
ஓ, தாங்கும், பாரம் தாங்கும். ஆனால் நம்மளுக்கு ஓட முடியாது, என்னென்னா எங்களோட கால் முட்டும் இதில்.
கால் வந்து உள்ளே இருக்காது. நாங்கள் வந்து உண்மையிலேயே சின்னல நிறைய ஆசைப்பட்டது பார்த்தீங்கன்னா இப்படி பைக்குகள் இப்படி கார்களுக்கெல்லாம் ஆசைப்படுறது. அப்போ நாங்கள் பிறந்த டைமில் இப்படி வரையிலேன்னு நினைக்கிறேன். என்னண்ணா இப்படி பெரிய ஜீப்பெல்லாம் வரையில அப்படி சின்னதாக வந்து இதுண்ட ப்ரைஸ் என்னண்ணா இப்போ?
ஓ, இது எப்படி போகுதுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்க மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 68,000 ரூபா 70,000 ரூபா கிட்டே போகுது. நாங்கள் கொழும்புல ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் நம்ம எல்லாமே ரிட்டைல் விற்று கொண்டு இருக்கிறோம்.
எடுத்து கொண்டு இருக்கிறேன்
இது 52,950 ரூபாய்க்கு விற்கிறோம். எங்கேயுமே கிடைக்காது அந்த ப்ரைஸு.
52,900. இது வந்து பைக் பேட்டரி போடுறதா இல்லாட்டி
இது வந்து 12 வோல்டேஜ் பேட்டரி வரும். 12 வோல்டேஜ் தான் ஜீப்பில் பெரிய ஜீப்புக்கு வரும் அது.
12 வோல்டேஜ் இருந்தால் பைக் பெரிய ஜீப்பா?
ஓ,
ரைட். இது எத்தனை கிலோ வரைக்கும் தாங்க? எப்படியும் ஒரு 60 கிலோ அப்படி.
இது சார் 80 கிலோ தாங்கும்.
நாங்கள் எங்கே 80 கிலோ தாங்க.
80 கிலோ தாங்க.
80 கிலோ தாங்க. நான் ஏனண்டா நான் ஒரு வீடியோவில் பார்த்துக்கிறேன், ஒரு ஆள் ரோட்டில் ஓடிக்கொண்டு போனவர் இப்படி கார், ஆனால் பெரிய ஆள் ஓடிக்கொண்டு போனவர், சும்மா டிக்டாக்குக்காக ஓடிக்கொண்டு போனவர்.
ஆ ஆ
இது வந்து இதுலேயே சின்ன கார் போல் என்னென்ன.
ஓ, இதிலே சின்ன கார்.
ஆ right right. இதில் ஃபோன் எல்லாம் இருக்குது போல்.
ஓ, இதில் ஹோன் எல்லாம் வரும். ஒன் பண்ணி பார்க்க போகிறீங்களா?
ஓ ஒன் பண்ணுங்க, சவுண்ட் எல்லாம் மேலே பண்ணாங்க. ரைட் ரைட். இங்கே சவுண்ட் எல்லாம் சார்ஜ் வந்து எவ்வளோ நேரம் பண்ணா போடுற மாதிரி இருக்கும் இதுண்ட?
இது சாதாரணமாக இருக்கிற சார்ஜில் ஓடணும்.
ஆ
இருக்கிற சார்ஜில் ஓடி முடிஞ்சதுக்கு பிறகு நார்மல் சார்ஜில் கிட்டத்தட்ட 10 ஹவர் கிட்ட சார்ஜ் போடணும்.
10 ஹவர் சார்ஜ் போட்டால்
அப்படி சார்ஜ் போட்டால் தான் 2 வருஷத்துக்கு பேட்டரியை பாவிக்கணும்.
2 வருஷத்துக்கு போய். நாங்கள் குறையா போட்டு போட்டு
இதுதான் சைனால சொல்லித்தர முறை. இது நிறைய பேருக்கு தெரியாது. இது இப்படி பாவிச்சுருந்தா வாகனத்தை பாவிக்கலாம் ஒரு 2 வருஷம்.
குறைய போட்டு போட்டு எடுத்தால் பேட்டரியை வேலைக்கே கொண்டு போயிடணும்.
ஆ
போடலாம் போல் என்ன பாட்டு போட்டு கேட்கலாம். மற்றது இதில் வந்து உள்ளே எதை திங்ஸ் எதை வச்சு கொண்டு போகலாம். 80 கிலோ வரைக்கும் தாங்க வேண்டிய நாங்கள் எடுத்து ஓடலாம் போல். நான் ஒரு 70 கிலோ இருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ நாங்கள் இதை வந்து எடுத்து ஓடலாம் நினைக்கிறேன். அண்ணன் வந்து உள்ளே போயிட்டார். ஆக்சிலேட் பண்ணால் என்னது ஐயா? ஐயோ ரிவர்ஸ் சார். ஓ right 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 right.
Follow பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லணும். ஏன்னா ஃபாலோவர்ஸாக
நாங்கள் வந்து அப்படியே இந்த ஜீப்பையும் பார்ப்போம். இதுண்ட ப்ரைஸ் என்னென்ன எல்லாத்தையும் நாங்கள் ஸ்லோ ஓடி போட்டோம்.
இது எங்கள்ட வந்து இது நான் கொடுக்குறோம் வந்து வெறும் 22,500 ரூபா கொடுக்குறோம் இந்த ஜீப்பை. அந்த விலைக்கு கிடைக்காது.
22,500 டிஸ்கவுண்ட். ஓ எவ்வளோ கிடைக்காது, டிஸ்கவுண்ட்டோட கொடுக்குறீங்க.
டிஸ்கவுண்ட்டோட 22,500.
மற்றதெல்லாம் டெலிவரி பண்ணுற மாதிரி எதுவும் நீங்கள் வந்து?
டெலிவரி எல்லாம் இப்படி தான். எங்களோட 3 வீல் ஒன்று இருக்குது, அதில் தான் அனுப்புறது. டெலிவரி சார்ஜ் அவங்க தான் கொடுக்கும்.
இல்லை வேறு மாவட்டங்களுக்கு டெலிவரி.
ஓ, அதெல்லாம் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி எல்லாம் இருக்குது.
ஆ ரைட் ரைட். அப்படி எல்லா இடத்துலையும் டெலிவரியும் இருக்கா? டெலிவரிக்கு பெரியம்பா சார்ஜ் பண்ணுவீங்க என்ன?
ஓ, அது கொரியரில் தான் சார்ஜ் பண்ணுவோம், நம்ம சார்ஜ் பண்ண மாட்டோம்.
பொரியல் சார்ஜ் தான். அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் இதையும் பார்த்துட்டு உள்ளே போவோம். இனி எல்லாமே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் தான் நிற்கிது. உள்ளே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ், அதாவது கேர்ள்ஸ் குழந்தைகள், சின்ன குழந்தைகளுக்கான பைக். இது வந்து எனக்கு உண்மையாக நல்ல ஒரு இங்கே இதுலேயும் ஒரு பைக் ஒன்று நிற்கிது பார்ப்போம். இது என்னென்ன டியோண்ட மாடலில் வந்திருக்கு போல.
ஓ, இது புதுசாக வந்து இப்போ ஒரு 3 நாள் தான் ஆகுது இந்த மாடல் வந்து.
டியோண்டு இந்த மாடல் வந்து இதுண்ட ப்ரைஸ் என்னென்னா
இது நான் கொடுக்குறோம் வந்து இதில் சரியான ப்ரைஸ் வந்து 46,500 ரூபா. இதை நான் கொடுக்குறோம் வெறும் 35,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்
46,500. ஆ ரைட். வெளியில் எடுத்தால் 46,500. இப்போ டிஸ்கவுண்ட் போகிறோம். இந்த டிஸ்கவுண்ட் வந்து எவ்வளோ நாளைக்கு நான் போய் கொண்டிருக்கு உங்கள்கிட்ட
நம்ம. இது 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கும்.
டிஸ்கவுண்ட்?
தீபாவளி ஸ்டார்ட் ஆகும் வரைக்காட்டியும் இருக்கும். தீபாவளி சீசன் அந்த நேரத்துக்கு அதுக்குண்டான ஆஃபர் போடுவோம் நம்ம.
தீபாவளிக்கு அப்போ ஆஃபர் இல்லையா உங்கள்கிட்ட? ஆ ரைட் ரைட். இப்போ இருக்கிற ஆஃபர் போகும், திருப்பி ஒரு ஆஃபர் வரும்.
ஆ, ஆஃபர் வரும்.
ரைட்டு. அதோட பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எனக்கு இந்த கடையிலேயே வந்து பிடிச்ச பைக் என்றா இந்த ரெண்டு பைக்கும் கண்ணுக்கு குத்தி கொண்டு இருக்கு. அப்படியே ஒரு லுக்கான பைக்காக இருக்குது. அதாவது ஸ்கூட்டிலேயே நல்ல ஒரு டபுள்ஸ் போகக்கூடிய மாதிரி என்ன சின்னாக்கள் ரெண்டு பேர் போகக்கூடிய.
ஓ, டபுள் போகும், 2 பேருக்கு ஓடலாம். இந்த ட்வின்ஸ் இருக்கிற ஆட்களுக்கு எல்லாம் இது நல்லா ஓகேயா இருக்கும்.
அது சரி ஓகே. இதுண்ட ப்ரைஸ் என்னென்ன? இப்போ ரெண்டுமே ஒரே கலர் தான், ஒரே பைக் தான், டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது.
ஓ,
இதுண்ட ப்ரைஸ் என்னென்னா
இது அவங்களுக்கு போடும். இதில் ரியல் ப்ரைஸ் வந்து
ஒன்றில் இருக்குது.
35,250 ரூபா.
ஆ ரைட்.
இதை நான் கொடுப்போம் 25,500 ரூபாய்க்கு கொடுப்போம்.
25,500.
500 ரூபாய்க்கு.
நல்ல லுக்காயும் இருக்கு.
இப்போ நான் சொல்கிற விலையெல்லாம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. கொழும்புல ஹோல்சேல் மட்டும்தான் கிடைக்கும்.
அதே விலைக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியதா.
அதே விலைக்கு ரிட்டேல் நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
மற்றதுன்னா நாங்கள் வந்து அந்த பைக் ஒன்றை பார்த்து பிடிச்சிருந்தா அதே பைக் எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்குமா?
எடுத்து தருவோம்.
ஃபோட்டோஸில் இருக்கிற மாதிரியா
நீங்கள் எந்த ஃபோட்டோ காட்டினாலும் அதை எடுத்து தருவோம்.
அதே பைக் வந்து.
குறிப்பிட்ட நாளுக்குள்ளே எடுத்து தருவோம்.
அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாயுமே மற்ற பைக் நிற்கிது. அதாவது பொடியல் இந்த டுக்காட்டி நிற்கிது. அங்கே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கீ போடுறதா?
இது கீ மாடல் வாருது.
அட ஓ மேம். எல்லா பைக்கில் கார்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் போடக்கூடிய மாதிரி உண்டு, யூஎஸ்பி அடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்னென்னா யூஎஸ்பி அடித்து பாட்டு கேட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரியே இருக்குது.
ஓ, எல்லாத்துலேயும் வரும். எல்லாத்துலேயும் ஒரு பாக்ஸ் வரும்.
யூஎஸ்பி போட்டு பாட்டு கேட்கக்கூடிய மாதிரி எங்கட ஆட்டோன்ற கீ மாதிரி தான் இருக்குது எல்லாமே. இந்த ஆட்டோவுக்கு போடுற கீ போட்டிருக்கீங்கன்னா பைக்குக்கு இருக்குது. இந்த பைக்குக்கு, அதாவது பாய்ஸின் பைக்குக்கு மட்டும். அங்காலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பைக் ஒன்று, அது வந்து டுக்காட்டின்ற மாடலில் செஞ்சிருக்கணும். பேர் வந்து அதுக்கு அக்டிட் வச்சு கொப்பி, அதுக்கு வேற ஒரு பேர் ஒன்று வச்சிங்கன்னா வேணாம்.
டுகாட்டியோட கொப்பி அடித்தது அது.
இது ஒரு நல்ல லுக்கான பைக் ஒன்று. எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட்டை மெயின்டைன் பண்ணி நல்ல வடிவாக வச்சிருக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வயசு குழந்தைகள் அப்படி 1.5 2 வயசு
ஓ, இது சின்ன விலைக்கு மினி ஜீப்புன்னு சொல்லுவாங்க.
சின்ன ஆக்களுக்கு அப்படி ஓடக்கூடிய மாதிரி. இது வந்து ப்ரைஸ் குறைவாக இருக்கும். என்னென்னா
இது நல்லாவே குறைவு. சாதாரணமாக அந்த விலை குறைய ஜீப் பார்ப்பாங்களே, அவங்களுக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓ
ஒன்று 14,500 ரூபா வரும்.
14. ஆனால் இதில் அடித்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,800 ரூபா, கிட்டத்தட்ட 19,000 அடிச்சிருக்கு. ப்ரைஸ் வந்து 14,500க்கு கொடுப்பினோம்.
14,500 கொடுக்கும்.
அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த சைடுக்கு போவோம். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா சைக்கிள்ஸ், மற்றது ஷூ ஐட்டம், மற்றது ஆக பிறந்த குழந்தைகள் ஒரு கொஞ்ச நாள் ஒரு வயசு 1.5 வயசுல ஓடக்கூடிய டோலோ கார் அப்படி இருக்குது.
டோலோ கார்.
இந்த நாங்கள் வந்து இப்போ ஷூஸு இந்த விலை கேட்டுக்கொண்டிருக்கீங்களா தானே, ஷூஸை நார்மலாக காட்டுங்க. மற்றது பார்த்தீங்கன்னா இங்கால சைக்கிள் இருக்குது. சைக்கிள் இந்த ப்ரைஸை கேட்டுட்டு நாங்கள் அப்படியே உள்ளே போவோம். கேர்ள்ஸுக்கான சைக்கிளும் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பாய்ஸுன்ற சைக்கிளும் இருக்குது. பாய்ஸுன்ற சைக்கிளில் மவுண்டன் ஒரு லுக்கான இது இருக்குது. மற்றது அங்காலயம் ஒரு சைக்கிள் ஒன்று இருக்குது. அதில் சின்ன இப்போ இதுன்ற ப்ரைஸ் என்னென்னா, எப்படியும் நாங்கள் வந்து முதல் லேடிஸ் சைக்கிள் என்ன விலைக்கு வாங்கினோமோ அந்த விலைக்கு வந்துடும். நாட்டின் நிலவரம் அப்படி. இதுன்ற ப்ரைஸ் என்னென்னா இப்படி
இது நாங்கள் கொடுக்குறோம். இது எப்படியுமே ஒரு 19,500 20 கிட்ட விற்பாங்க.
ஓ
நாங்கள் 15,500 ரூபாய்க்கு தான் நாங்கள் விற்கிறோம். இது 20 சைஸ் பைக் 15,500.
15,500 20 சைஸ். இதில் கடைசி எத்தனை 14 மட்டும் இருக்கா? என்ன?
12 சைஸ் வர காட்டி இருக்குது. இதுதான் 12 சைஸ்.
இது 12. ஓகே. இதில் வயசு கண்டு இருக்கா? இது எத்தனை வயசு? ஒரு 8 9
அது சாதாரணமாக 9 வயசுக்கு மேலே ஓடலாம். ஒரு 12 வயசு பிள்ளைகளுக்கும் ஓடலாம் அது.
9. Right, okay. இது வந்து 5 6 வயசு மட்டும் ஓடலாம்.
ஓ, இது 3 வயசுலேருந்து எடுக்கலாம். இது
ரைட் ரைட்.
மூணு.
இது பார்த்தீங்கன்னு சொன்னா இது புதுசாக வரக்கூடிய பெயிண்ட் அடித்து வரக்கூடிய பைக் இது.
ஆ right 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 right.
painted.
இது எங்களோட ஆர்எஸ் பைக்குக்கு அடித்த மாதிரியே இருக்குது. கிரே கலரில் இந்த இது ஒரிஜினல் ஆர்எஸுக்கும் இப்படி கலர் வராம பாருங்க.
ஓ, அடுத்து வந்து இது எக்ஸ்லேட்டர் வருது.
ஆ right right. Accelerator ரோட்ல எல்லாம் ஓடலாம் நினைக்கிறேன்.
accelerator break ஓடலாம் ஓடலாம்.
என்ன இதுன்ற ப்ரைஸ் என்னண்ணா?
இது எனக்கே உட்காந்துட்டு ஓடலாம். இது
ஆ அவ்வளோ எவ்வளோ வெயிட் வரைக்கும் தாங்க பண்ணாங்க?
இது சாதாரணமாக ஒரு 80 கிலோ வரக்காட்டி இந்த நானே 97 கிலோ என் வெயிட்டே தாங்குது அது.
நீங்கள் அப்போ ஓடி பார்த்துருக்கிறீங்க என்ன உள்ளே இருந்து.
ஓ,
நல்ல லுக்காக இருக்குது. இது ஒரிஜினல் சொக்கச்சோரா இல்லை என்ன நார்மலாக வச்சிருக்கணும்.
எங்களோட டார்கெட் என்னன்னு சொன்னேன்டா சின்ன ஆட்களும் இதை எடுத்து ஓடணும். பொதுவாக இது வந்து வசதியான ஆட்கள் தானே எடுத்துகிட்டு ஓடுவாங்க.
ஓ ரைட் ரைட்
அப்போ இப்போ நாங்கள் எப்படி விற்கிறோமெண்டா சின்ன ஒரு பட்ஜெட்டான ஆட்களும் இதை பாவிக்கணும் என்ற மாதிரி ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த பிஸ்னஸ் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
right right. அது டிஸ்கில் பிரேக் பிடிக்கிறதா இல்லை என்ன காலில் இருக்குது நார்மலாக நல்ல ஸ்டைலாக அதான் நல்ல லுக்காக இருக்குது பைக் பார்த்தீங்கன்னா.
இல்லை இல்லை இல்லை, அது ஸ்டைலுக்கு வர்றது. பிரேக் வந்து காலில் வரும்.
மற்றது கீயா இல்லை என்ன சுவிட்ச் மாடல்.
இது கீ இல்லை, சுவிட்ச் மாடல்.
இதுல ப்ரைஸ் என்னண்ணா? எப்படின்னு ப்ரைஸ்
இது வந்து 48,750 பெயிண்ட் அடிச்சு சுற்றி விலை கூட. ஏன்டா பெயிண்ட் அடித்து வரும்போது கஸ்டமில் ஒரு ரேட் வந்து அடிப்பாங்களே, டெக்ஸ் அடிப்பாங்களே.
எவ்வளோண்ணா? ஆ ரைட். இது ஸ்ரீலங்கன் இல்லையா?
ஸ்ரீலங்கன் இல்லை, ஒன்றுமே ஸ்ரீலங்கன் இல்லை, எல்லாம் சைனாலேருந்து வர்றது தான்.
ரைட் ரைட். அப்போ சைனா. ரைட்.
குவாலிட்டி கூட கூட டெக்ஸ் கூடும். இப்போ இந்த ஷீட் கூட குஷனாக வந்துன்னா டெக்ஸ் கூடும்.
ஆஹா
இந்தியாவிலலாம் டெக்ஸ் ஃப்ரீ சுற்றி குஷனில் அடிப்பாங்க இதெல்லாம். இப்போ இது நாங்கள் விற்கிற எவ்வளோன்னு சொன்னால் வெறும் 35,000 ரூபாய்க்கு தான் இதே கொடுக்குறோம் நாங்கள்.
35,000மா? 80 கிலோ வரைக்கும் தாங்குமா? நாங்கள் வாங்கி ஓடலாம்.
ஓடி பார்க்க போகிறீங்களா?
இல்லை இல்லை, இந்த இடமும் சின்னதாக இருக்கும். நாங்கள் வந்து அங்கால பார்ப்போம். இது வந்து எல்லாமே கேர்ள்ஸ் இன்டர்னு.
ஓ, இதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம் எப்படின்னா, நாங்கள் எங்களோட பேஜ்லலாம் நம்மளோட ஃபோன் நம்பர் போட்டு இருக்கிறோம் தானே.
ஆ
அப்போ யாரெல்லாம் அதை பார்த்துட்டு எங்களோட ஃபோன் நம்பர் அவங்களோட ஃபோனில் சேவ் பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு 20% discount கொடுக்குறதுக்கு பிளான் ஒன்று போட்டுருக்குறோம். இனி அப்படி தான் போகுது இது.
20%. அதெல்லாம் நல்ல வடிவாக இருக்கு. என்ன வளர்ந்த கேர்ள்ஸ் போடுற மாதிரியே நல்ல லுக்காக இருக்கு.
ஓ, இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அப்படின்னு சொன்னீங்கன்னா பிராண்டட்.
பிராண்டட்.
இந்த யூனிகார்ன் இதாலே அடிக்கிறது.
இந்த ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரி?
இதாவது ஃபேக்ட்ரி அவுட்னு சொல்கிறது. இந்தியன் ஃபேக்ட்ரி அவுட்லெட்லேருந்து வெளியாகி யூகே யூரோப் கண்ட்ரிக்கு அனுப்புறது.
ஆஹா
அப்போ அதில் ஸ்டாக் மிச்சமாயினா தனி கலர் மட்டும் எங்களுக்கு தரும். இது சாதாரண பார்த்தீங்கன்னா டொலர் கணக்கு தான் ரேட் போகும் இந்த உடுப்பெல்லாம் நெட்டில்.
ஆ ரைட் ரைட்.
இங்கே இல்லை, விற்கல இது. அப்போ நாம் அந்த ஒரு 4000 5000 வரும் சாதாரண இலங்கை காசுக்கு பார்த்தா நாங்கள் வெறும் 1300 ரூபாய்க்கு தான் விற்கிறோம்.
ஆ நான்
இதை 300 ரூபாய் அதே விலை தான்.
1300. அதுந்த ப்ரைஸும் அதே இல்லையா? அதெல்லாம் நல்ல வடிவாக இருக்கு. என்னன்னா இது நான் வந்து பார்க்காத மாதிரி அதான் உடனே தெரியுது.
ஓ, இதெல்லாம் வந்து ஃபாரின் ஐட்டம் தானே, எல்லாமே ஸ்ரீலங்கா ப்ரொடக்ஷன் இல்லை, எல்லாமே இந்தியாவில் அடித்து வெளிநாட்டுக்கு ஏற்றுறது, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
ஃபாரின் அங்கே இது வர்றது.
இதெல்லாம் இம்போர்ட். இந்த ஐட்டம் எல்லாம் இம்போர்ட்.
ரைட்
இம்போர்ட்னா இங்கே அடித்து வெளியே அனுப்புறது, இம்போர்ட் பண்ணுறது, வெளியிலேருந்து இங்கே கொண்டு வர்றது அப்படி.
ரைட். இது என்ன மாதிரி என்ன? இது வந்து
இது பேபி ஸ்டோலர்.
இதுன்ற ப்ரைஸ் என்ன மாதிரி?
இது ப்ரைஸ் கொடுக்குறோம் நாங்கள் 11,500 ரூபாய். இது எல்லாமே பொதுவாக மற்ற இடங்களுக்கும் பார்க்க சீப் தான்.
11,500 ரூபாய்.
இது டிஃப்ரெண்ட், அது டிஃப்ரெண்ட். என்னண்ணா ரெண்டுமே?
ஓ, இது வந்து ஃபேமிலி பிராண்ட். இது இலங்கையில் ஒரு கம்பெனி தான் இது ஏஜென்ட், அவங்கள தவிர வேறு யாருக்கும் செய்யலாது.
ஆ அது
இது வந்து சைனாட, இது இந்தோனேசியாட ஃபேமிலின்னு சொல்கிற பிராண்ட்.
இது என்ன மாதிரி என்ன ஜேசிபின்ற ப்ரைஸ் சொல்லுங்க நீ.
ஜேசிபி உங்களுக்கு வரும் ஒரு 16,000 ரூபா கிட்ட வரும்.
அட்ஜஸ்ட்மெண்ட்ல இதெல்லாம் அட அது எல்லாமே மோட்டார் தானே என்ன உள்ள. அப்போ ஜேசிபி பல குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம் போல. என்ன ஃபுல்லாகவே நல்லா இருக்குது. இது நல்ல.
மற்ற ரெண்டு மோட்டர், ரெண்டு சைடுக்கு ரெண்டு மோட்டர் வரும்.
இது பேட்ரி என்ன மாதிரின்னா 12 வோல்டேஜ் ஆகுது.
இது வந்து 6 வோல்டேஜ் தான் வரும். இது 6 வோல்டேஜில் ரெண்டு பேட்டரி வரும் இதுக்கு.
ரெண்டு பேட்டரியா? இது அப்படி பார்த்தீங்கன்னா குழந்தை பிள்ளைகளோட தொட்டில். இதுண்ட ப்ரைஸ் என்னென்னா இதில் வேறு கலரும் இருக்கா? பாய்ஸுக்கும் இருக்குதா?
ஓ, இது நிறைய கலர் வரும். இதில் கொமனாக க்ரீன் எல்லாம் வரும். சாமான் முடிஞ்சு ஒரு பீஸ் தான் இருக்குது.
ஆ ரைட் ரைட். இதுண்ட ப்ரைஸ் என்னென்னா
இது நாங்கள் வெறும் 14,500 ரூபா தான் விற்கிறோம். இது
14,500.
21,000 ரூபா வெளியால் போகுது.
சரி சரி. நாங்கள் அப்படியே இப்போ வந்து நாங்கள் வந்து ரிமோட் கார் எல்லாத்தையும் பார்ப்போம். இப்போ ரிமோட் கார் எல்லாம் நாங்கள் வாங்குகிற காலத்தில் இப்படி இல்லை, நார்மலானதே வெறும் 1000 1500 ரூபாய்க்கெல்லாம் விற்றது. இப்படி இல்லை
அது வயர் கோழி இழுவிட்டு விட்டு ஓடணும்.
அப்படி கார்கள். இது வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த பொக்ஸை பார்த்தாலே என்ன தெரியுது அப்படின்னு நல்ல ப்ரைஸாக இருக்குமென்னு இருக்கா பார்ப்போம் நான்.
ஓகே, கழட்டி பார்க்க போகிறீங்களா?
அப்படியே பார்க்கலாம். இரும்பு தானே?
ஓ, இது ஃபுல் மெட்டலில் வாரது. கிளிம் பவர்னு சொல்லி ஆஃப் ரோட் வெஹிக்கிள். இது ஆஃப் ரோட்டில் ஓடுறது இது.
ஆஃப் ரோட்டா? ரைட். நான் நினைக்கிறேன் அநேகமாக வெளிநாட்டில் கூட வாங்குங்க நம்ம.
ஓ ஓ, ஃபுல்லாகவே மெட்டல் தான்.
ஃபுல்லாமே மெட்டீரியல் தானே?
4 வீல் இது. 4 வீலும் ஓடும் இது.
ஆ ரைட். 4 வீலுக்கும் அப்போ 4 மோட்டர் வச்சு வேறு மேலே எல்லாத்துக்கும்.
ஓ, 4 மோட்டர் வச்சு வரும் இது.
இதுண்ட ப்ரைஸ் என்னென்னா இப்போ
இதோட ப்ரைஸ் பொதுவாக பார்த்தீங்கன்னா இது விற்கிற ப்ரைஸ் வந்து 7,100 ரூபா அடிச்சிருக்கு. இது உங்களுக்கு தரலாம் ஒரு 4,100 ரூபாய்க்கு மாதிரி தரலாம்.
இதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கா அண்ணா? இப்போ நீங்கள் இதுண்ட டிஸ்கவுண்ட் எவ்வளோ போகுது இப்போ?
ஓ, இதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. டொய்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் 30 தான் கொடுக்குறோம். ஆனால் இப்போ 30 பார்க்க 40 மாதிரி டிஸ்கவுண்ட் வச்சு தான் உங்களுக்கு ப்ரைஸ் சொன்னாங்க.
ஆ இதுண்ட ப்ரைஸ் இப்போ சொன்ன ப்ரைஸா 4100.
ஓ, 4,100.
4100க்கு ஓகே. என்ன அப்போ
ம்
ஏண்டா இது ரீசார்ஜபிள், சார்ஜ் பண்ணி பாவிக்கிறது.
சார்ஜ் பண்ணி பார்க்கிறேன்.
வட்டி தான் சார்ஜ் பண்ணி பாய்க்கிறேன்.
சார்ஜ் பண்ணி அந்த ப்ரைஸே கிடைக்காது
இன்னும் ம்
அதான் மற்றது வந்து இரும்பில் செஞ்சிருந்தாலே இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும்.
உங்களுக்கு. குவாலிட்டியாக இருக்குது,
சின்ன பிள்ளைகள் தூக்கி எறிஞ்சாலும் முடியாது பிளாஸ்டிக் மாதிரி.
உடையாது.
உள்ள இன்னும் ஒரு ஆஃப் ரோட் பைக் ஒன்று இருக்கும். பைக்குன்னு சொல்கிறேன் கார். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
காரம்
என்ன
அது ஹை ஸ்பீட் கார், ஸ்பீடாக கொஞ்சம் போகும். இது வந்து 8 வயசு, 8+.
ஆ ரைட். இதில் ஏஜ் அடிச்சிருக்கு, நான் அதுலேயும் இருக்குதா?
இது 3+ அடிச்சிருக்கு.
3+ ஏஜ். ஆ right right.
அந்தந்த வயசுக்கு உட்பட்டாக்கெல்லாம் ஓடலாம்.
இல்லை யாருமே ஓடலாம், அந்த வேகத்தை சொல்லுங்க.
வேகத்தை
இப்போ கொஞ்சம் வேகமாக நடந்து போகக்கூடிய பிள்ளைகள்ண்டா இதை ஓடி பழகலாம். Right right right. இது நல்ல லுக்காக இருக்குது. அதை விட இது வந்து எனக்கு நல்ல லைக், மற்ற நல்ல கலராயும் இருக்குது.
பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கு.
இல்லை எல்லோ கலரும் இருக்குது.
இதுவும் மெட்டல் தானா?
இதே மெட்டலா?
இதே மெட்டல் தானா?
ஓ, இது மெட்டல் இல்லை, இது உள்ளுக்கு செசி எல்லாம் மெட்டலில் வரும்.
ஆ,
இது மேலே வந்து ஃபைபரில் வரும்.
மேலே பிளாஸ்டிக்கில் ஃபைபர்.
ஓகே, அது அப்படியே வைங்க.
ரைட். அப்படி பார்த்தீங்கன்னா பாப்போம்.
அடுத்து ட்ரோன் எல்லாம் இருக்குது. இது வந்து ஜெட் ட்ரோன், புதுசாக அந்த K500ன்னு சொல்கிறது.
இது வந்து பறக்கிற அந்த மேலே.
ஓ, பறக்கிற ரிமோட் கண்ட்ரோல் சார்ஜ் ரீசார்ஜ் பண்ணி அனுப்புறது.
ஆ ரைட் ரைட்.
இதில் கேமராவும் வரும்.
அதுதான் கேட்டேன் நான்.
ஓ, ஸ்டாக் முடிஞ்சு எங்கள்கிட்ட கேமரா நிறைய பேர் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. நாளைக்கு ஸ்டாக் வருது கேமரா ட்ரோன்.
எவ்வளோ தூரம் அண்ணா இதுன்ற கண்ட்ரோல் இருக்குது?
இது சாதாரணமாக இதில் எல்லாம் போட்டிருப்பாங்க.
14+. ஆஹா,
ஓ, இது சாதாரணமாக ஒரு 50 மீட்டர் வர காட்டி மேலே உயரும்.
50 மீட்டர் உயரம் மேலே.
50 மீட்டர் ரேடியஸில் போடுவாங்க.
பேட்டரி கண்ட்ரோல், ரிமோட் கண்ட்ரோல் வந்து எவ்வளோ தூரத்துக்கு இருக்க மாட்டேன்?
ரிமோட் கண்ட்ரோல் எப்படி தான் இது இன்டோர் பாவினைக்கு தான் நல்லா, அவுட்டோர் சரி வராது.
அவுட்டோர் சரி சரி, அது சரி ஓகே. மற்றது பார்த்தீங்கன்னா உள்ள போட்டும் இருக்குது. இது தண்ணியில் ஓடுறதா இல்லாட்டி
ஓ, இது தண்ணியில் விட்டேன்னா அது ஒட்டோவாக போயிட்டு கொண்டு இருக்கும். அது
தண்ணியில் விட்டோம்னா பார்த்தீங்கன்னா ஓட்டோவாக ஓடிக்கொண்டே இருக்கும். நாங்கள் வந்து எடுத்து நிப்பாட்டுறது முதல் வந்த மாதிரி தான் கொஞ்சம் லுக்கானதாக வந்திருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய கார்ஸ் இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் காட்டி அண்ணன் இந்த டைமையும் பேஸ் பண்ண விரும்பல. நாங்கள் உள்ளே போவோம் இனி. மற்ற
பேபி நீட்ஸ் ஐட்டம் உள்ளுக்கு பார்க்கணும்.
அப்படி பார்த்தீங்கன்னா இதில் ரோபோ மாதிரி மாறுற கார் எல்லாம் இருக்குது. இது நாங்கள் இருந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இந்த காரெல்லாம். இது வந்து இதுண்ட ப்ரைஸ் 2700,
இல்லை, இது 1200 ரூபா. இது
1200 ரூபா. ஓகே, நாங்கள் வாங்கின விலைக்கு தான் இப்பயும் இருக்குது. Right okay. மற்றது பார்த்தீங்கன்னா இது வந்து இது இப்போ போட்டில் வர வலிக்கிட்டு பக்கெட்லேயே வருது.
பில்டிங் பாக்ஸ் 100 பீஸ் வரும் இதில்.
ஆஹா, இதில் ஐடியாஸுக்கு எதுவும் புக் வருமா?
இல்லை,
நாங்களே விரும்பின இதுகளை செய்யலாம்.
செய்யலாம்.
ட்ரெயின் எல்லாம் செய்யலாம் நினைக்கிறேன். வீல் எல்லாம் இருக்குது. இதுண்ட ப்ரைஸ் என்னென்னா
இதோட ப்ரைஸ் நான் கொடுக்குறோம் வந்து 2540 ரூபா.
2540. ரைட் ரைட்.
சரி சரி, இது அடிச்சிக்கிற விலை இல்லை, நான் விற்கிற விலை வந்து 1540 ரூபா விற்கிற விலை.
1540. இதில் 2430 அடிச்சிருக்கு.
30 ரூபா அடிச்சிருக்கு.
ஓகே, அப்போ 50 40% discount இருக்குன்னு. அப்படி நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் போவோம். மற்றவெல்லாம் உள்ளேயே இது கேர்ள்ஸ் பாவிக்கிறதோ இல்லாட்டி கேர்ள்ஸும் பாவிக்கலாம் நினைக்கிறேன்.
ஓ, கேர்ள்ஸ் பாய்க்கிறது அதெல்லாம் ஐட்டம் நிறைய முடிஞ்சது. அதெல்லாம் சாமான் எடுக்கணும்.
ரைட் ரைட். எங்களை பார்த்தீங்கன்னா இதுகளெல்லாம் இந்த கீழே அடித்து லைட் எடுக்கிறது என்னென்னா, நாங்கள் படிக்கிற காலத்தில் இந்த சாரி உருண்டையாக வந்தது பெரிய இப்படி நாங்கள் கையில் வச்சு விளையாடுற மாதிரி.
சின்ன சின்ன குட்டி ஐட்டம்.
இப்போ கொஞ்சம் முயல் குட்டி அப்படி கொஞ்சம் டிசைன்கள் வந்தது. மற்ற பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இது என்னென்னா
அந்த
பனி இயர் லைட் பத்தும்.
தலையில போடுவிய.
ஆ ரைட். அந்த தலையில் போட்டு இப்போ நிறைய இடங்கள்ல வந்துட்டு என்ன இந்த
இது ஃபாஸ்ட் மூவாக போகக்கூடிய சாமான் இது.
ஆ ரைட், அதான் நிறைய இடங்கள்ல வந்துட்டது. இப்போ
இது நாங்கள் வெறும் சீப்பாக தான் கொடுக்குறோம்.
என்ன விலை?
எங்களோட ஊரில் தேரில் 2500 ரூபா விற்றது.
ஆன்லைனில்
அது தெரியும். இது என்ன விலை?
தேர்
950 ரூபா.
ஆ,
950. ரைட். இது நல்ல ப்ரைஸ் என்ன?
எங்களுக்கு நல்லா ஸ்பீடாக ஓடக்கூடிய சாமான் இது.
Right right. உள்ளே பார்த்தீங்கன்னா பேக் இருக்குது. மற்றது சின்னாக்களோட பேக், கொம்பாஸ், மற்றது பார்த்தீங்கன்னா இது பலூன் என்ன பந்து. Right right.
அந்த 30%
இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வெளிநாட்டில் தான் கூட பாவிக்கிறவ.
30%.
அந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விழுந்தாலும் என்ன செய்கிறதுக்குண்டா காயங்கள் எதுவும் வராமல் இருக்க நிலத்தில் போட்டு விடுங்க.
இது நம்பர் என்ன?
எங்களோட சொந்தக்கார வீட்லேயும் இருக்குது.
சர்ச் பாரில்
அதால் எனக்கு இது தெரியும் என்னென்று. இதுலேயே பார்த்தீங்கன்னா ABCD அதுகளெல்லாம் வரதால கொஞ்சம் படித்து கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
11 13.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா
விலைக்கேயும் படிச்சு கொண்டு விழுகிறதா?
விளையக்கையும் படித்து கொண்டு விழலாம். மற்றது பார்த்தீங்கன்னா இதில் பொக்ஸுகள் செய்கிற மாதிரியும் இருக்குது. பொக்ஸை செய்து வீட்டுக்குள்ளே வைக்கலாம்.
டிஸ்கவுண்ட்டுக்கு வாங்க.
மற்றது இதில் வேறு ஐட்டம்ஸ் இல்லை, நாங்கள் கீழே பார்ப்போம்.
அந்த கீழே டிஸ்கவுண்ட் இருக்குது.
கீழே இதில் பார்த்தீங்கன்னா பிறந்து ஒரு 4-5 மாதத்தில் போடக்கூடிய மாதிரி குழந்தைகளுக்கான எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான உடுப்புகள் தான்.
பெர்சன்டேஜை கிளிக் பண்ணுங்க. இங்கே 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 இப்போ அது இப்போ தெரியும்.
ஃபுல்லாயுமே பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்காக இருக்கட்டும் கேர்ள்ஸுக்காக இருக்கட்டும் எல்லாமே நல்ல வடிவான உடுப்பாக இருக்குது.
அண்ணா இது எவ்வளோ அண்ணா?
இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வயசு பிள்ளைகள் போடக்கூடிய மாதிரியும் இருக்குது.
2710 ரூபா வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா இது எத்தனை வயசு உண்மையிலேயே நான் சொல்ல தெரியல. 9 மீட்டர் 9 மீட்டர் எழுதி கிடக்கு என்ன.
தலைக்கு குத்துற சின்ன குத்துற பின்னு இல்லையாப்பா?
ரைட், அதை விடுங்கோ. அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சாலை மேலே பாய்ஸ், அதாவது நாங்கள்
சின்ன சின்ன மயிலாளுது.
எல்லாம் டிசைன் எவ்வளோ வருது?
ஆன்லைனில் எப்படி ஆர்டர் பண்ணி உடுப்பெடுப்போமோ அதே டிசைனில் வந்திருக்கு.
400 ரூபா தான்.
இங்கே இதெல்லாம் ஆன்லைனில் இருக்குது.
கார்டே 400 ரூபா தான். இல்லை லுக்கும் வருது.
ஆனால் நல்ல லுக்கானதாக காட்டி அப்படி காட்டி கடைசியில் வந்தால் பார்த்தீங்கன்னா இப்படி நார்மலாக இருக்கும்.
வீட்டுக்கார விட்டு கொண்டு அதை தான் கதையை.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடையிலேயே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
8 12 13.
டொமாட்டோ என்ன பிள்ளைக்கு?
அப்படியே நாங்கள் இங்கால போவோம்.
ஓ
இங்கே கொஞ்சம் தூக்கி செஞ்சு தரேன்.
இந்த நான் வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன்.
மற்ற பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கான ஜீன்ஸ் எல்லாமே இருக்குது.
2000
டெனிமில் இருக்குது ஜீன்ஸ்.
700 ரூபா இதுக்கு வருது.
மற்றது இதில்
கொஞ்சம்
500 போடலா?
ஒரு 2 வயசு 2.5 வயசு குழந்தைகள் போடக்கூடிய மாதிரி நிறைய டிஷர்ட், மற்ற டிஷர்ட்டோட சேர்ந்த அதாவது என்னென்னு சொல்கிறது
ஷோர்ட்ஸ்.
இது 200 ரூபா.
ஷோர்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
அப்போ 2900 வரும்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஃபுல்லாயுமே பார்த்தீங்கன்னா ஃபைபரில் செஞ்ச மாதிரி ஒரு தொட்டில் ஒன்று இருக்குது.
200 ரூபா இது.
இதுக்குள்ளே தொட்டில் இல்லை
என்ன லைட் தெரியுமா?
ஊஞ்சல்.
ஊஞ்சல் என்ன. ஆ ரைட். இதை நாங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு ஊஞ்சலில் ஏற்றி விட்டுட்டு சாப்பாடு தீர்த்தலாம்.
இல்லை, இது லைட் மாட்டி
அதான் சாப்பாடு தீத்துற ஐட்டம் தான்.
இப்போ எல்லா குழந்தைகளுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபோன் கொடுத்தா தண்டை வாட்டுக்கு சாப்பாடு உள்ளே போகும். நான் இதெல்லாம் வாங்கி வைக்க தேவையில்லை. மற்ற பார்த்தீங்கன்னா இதில் கிளாஸில் செய்த மாதிரி செப்பல் இல்லை சாண்டில் எல்லாமே இருக்குது.
இது என்ன 12 13.
இது வந்து உண்மையிலே வெளிநாட்டு குழந்தைகள்லாம் போட்டு வந்து பார்த்துக்கிறேன்.
பில் தேவை தானே?
ஆனால் இஞ்சையும் இருக்குது பார்த்தீங்களா.
பில் தேவை. இது அண்ணன் கூட்டி
சுறாண்ட இது இந்த டிசைன் மாதிரி சுறாவை ஃபுல்லாக டிசைன் பண்ணி இந்த பின்னால் பாய் மாதிரி வச்சிருக்கீங்கன்னா.
ஸ்க்ரூ எல்லாம் போட்டு பூட்டி பூட்டி தான்
மற்றது அப்படியே இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷூ ஐட்டங்கள் இருக்குது குழந்தைகள்கிட்ட.
பூட்டி தான் வந்து பொம்பளை பிள்ளையா? அப்போ இந்த பூட்டினா தெரிஞ்சுக்கோ.
இஞ்சாலையுமே நிறைய டிஷர்ட்கள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கொள்கை இல்லை.
இது
நாங்கள் அப்படியே அங்கால் சைட்டுக்கு போவோம்.
சைக்கிள் தயாரிக்கிறதா?
இல்லை இல்லை, அதெல்லாம் பார்த்தீங்க அவரே வியப்போட பார்க்குறார்.
குவாலிட்டியான ஐட்டம் தான் இறக்குறோம் நாங்கள்.
என்ன விலை இது?
35,500.
டபுள். ஆனால் உண்மையிலேயே வளராமல் இருந்தால் நாங்கள் வாங்கி ஓடலாம், பரவாயில்லை.
வேற கால் முட்டுது.
கால் அப்படியே இதில் ஹேண்டிலில் முட்டுது. மற்றது இஞ்சாலையுமே பார்த்தீங்கன்னா
அதெல்லாம் சும்மா நார்மல் டாய்ஸ் போடும்.
நார்மல் டாய்ஸ் அதுதான். இது என்னென்ன இதை எங்கேயோ பார்த்த மாதிரி.
அதுக்கும் 30. அது யோ நம்ம சின்னத்தில் விளையாடுவோமே கையில் மாட்டி இப்படியா
ரைட் ரைட், அதான் இந்த கையில் மாட்டிட்டு மற்றதை பார்த்தீங்கன்னா எறிஞ்சு எறிஞ்சு எடுக்க அந்த சுற்றி கொண்டு
வெயிட் இருக்கு. ஒரு லோட் வந்துட்டு இருக்கு.
இல்லை இதடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மற்றது அண்ணா இதையும் காட்டுவோம். ட்ரம் செட் இது எவ்வளோ அண்ணா உயரம் இருக்கும்?
இது சாதாரணமாக 2 வயசு 2.5 வயசு பிள்ளைகளே பாய்க்கக்கூடிய மாதிரி 3+ போட்டுருக்கு.
2-2.5 வயசு பிள்ளைகளுக்காக. ஓகே. உயரம் வந்து இவ்வளோ இருக்குமா? கீழே?
ஓ, கீழேருந்து சரியாக இந்த இடத்துக்கு வரும்.
Right, okay. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ண அப்புறம் இந்த உயரத்துக்கு வரும். கிட்டத்தட்ட ஒரு அரை 50 சென்டிமீட்டர் அப்படி வரும். இதுலேயே கேர்ள்ஸுக்கான ரிமோட் காரும் இருக்குது. மற்றது இது என்னென்னா
இது வந்து கெண்டி ஹவுஸ்ன்னு சொல்கிறது. நம்ம எங்கட ஓ இல்லை, நம்ம இதில் வீடியோ ஒன்று போட்டுருக்கோம்.
சின்னதாக செய்துட்டு உள்ள கேண்டி.
நம்ம பேஜுக்கு போனால் பார்க்கலாம். இது
மற்றதுன்னா உங்களோட பேஜின் பேரை மாற்ற சொல்லுங்க.
என்ன பேச்சு என்ன கூட
எங்களோட பேஜ் வந்து டிக்டாக்ல கிட்ஸ் பெரி ஜெஃப்னாண்ட் இருக்குது. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது.
கிட்ஸ் பெரி. மற்றது உங்களோட ஃபோன் நம்பர் அண்ணா. உங்களோட ஃபோன்
ஓ, என்னோடய ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போடுங்க தானே.
நான் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். மற்றது வீடியோவில் ஆட் பண்ணி விட்றேன். இங்கால பார்த்தீங்கன்னா மூளைக்கு வேலை கொடுக்குற மாதிரி இந்த இதெல்லாம் நான் வாங்கி செய்தேன். இது என்ன ப்ரைஸ் என்னண்ணா இப்போ?
செய்தானீங்களோ?
ஓ,
இது வந்து
அப்பயே வளரையில மூளை
மூளை வளர்ந்துட்டு உங்களுக்கு தெரியும்.
இது 400 ரூபாய்க்கு தான் விற்கிறோம் நம்ம.
400 ரூபா. அப்போ நான் வாங்கின ப்ரைஸ் தான். நாங்கள் ஒரு 2-3 வருஷத்துக்கு முதல் வாங்கினா ஒரு 3 அப்பேக்கே கப்பல் அப்படி நிறைய வந்தது. இப்பயும் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்குது இதில். இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இந்த கார், அதாவது இந்த செய்தால் எப்படி வருமோ அந்த டிசைன்லாம் இது இருக்குது.
கப்பலெல்லாம் இருக்கும் இதில்.
இப்பயும் அந்த டிசைன். ரைட் ரைட், இதே கப்பல்லாம் நான் வாங்கி செய்தது. இதே கப்பல்லாம் நான் வாங்கி செய்தேன்னா இப்பயும் அந்த டிசைனில் நிறைய இருக்குது. ஆனால் நிறைய பெரியாக்களும் விரும்புவேன். நாங்கள் வந்து எவ்வளோத்தை கண்டுபிடிச்சி செய்கிறோம்ன்றதுக்காக வாங்கி ஷோகேஸ்லையும் வைக்கலாம் செய்துட்டு.
ஓ, இது உடஞ்சிட்டு இதை பூட்டுறதுக்கு எனக்கு ஒரு 2 நாள் பிடிச்சிட்டு.
இது உடைஞ்சிட்டேன். இப்படி செய்தால் இப்படி வேறு ஒரிஜினலாக. கொஞ்ச நாள் வந்து இந்த ஹோர்லிக்ஸோட வந்தது தெரியுமா, அது சின்னதாக வந்தது ஜேசிபி அப்படி ஆகிட்டேன்.
ஓ
மற்றது இது என்னென்ன
இது படுக்க வைக்கிற குழந்தை பிள்ளை.
ஓ, இது கொட்ஷீட்டில் கொஞ்சம் நல்லது, குவாலிட்டியானது.
இல்லை கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த குவாலிட்டியானது.
இது வந்து இந்த நிலத்தில் போடுறது, மற்றது பொக்ஸாயும் செய்யலாமே. நான் ஏற்கனவே அங்கே காட்டிட்டேன் உங்களுக்கு.
ம். மற்றது நம்ம டெலிவரி ஐட்டம் ஃபுல்லாக பேக்கேஜும் கொடுக்குறோம்.
அதை அப்படியே செட் வச்சு கொடுக்குறீங்களா?
ஓ, செட் எல்லாமே வரும்.
இவர் இப்போ கிட்டல வாங்கினவர், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸை சொல்லுங்க. அப்போ நீங்கள் அப்போ தானே
இது நாங்கள் வந்து 36 பீஸும் வரும். அதோட எட்டாவி cream item, cologne item, powder எல்லாமே வரும். எல்லாம் 15,500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் ஃபுல்லாக.
15,000.
மலிவு தான், சரியான மலிவு தான்.
நீங்கள் எவ்வளோ வாங்கினீங்க?
அது பாத் பேசன், கூடை, நெட் எல்லாமே வரும்.
தெரியா எனக்கு, நான் விலை கூட தான் நினைக்கிறேன்.
பாத் பேசினோட வேறு.
எல்லாம் வரும்.
பாத் பேசின் தனியாக எவ்வளோ அண்ணா இங்கே உங்கள்கிட்ட இப்போ?
ஒவ்வொரு குவாலிட்டி இருக்குது.
இது இல்லை, மற்றது மற்ற குவாலிட்டி அந்த ஃபுல்லாக கலர்லிங்கில் கலராக வேறு. அது இதே மாதிரி தான் மற்ற ஃபுல் கலர்.
மற்றது 1100 ரூபாய்க்கு விற்கிறோம் இது.
1100. நீங்கள் 4500 வாங்கினீங்க. எவ்வளோ?
1500 ரூபாய்.
1500. 2500 வாங்கினீங்க. அங்கே நாங்கள் 1500 கேட்டால் பிறகு நீங்கள் மாதிரி வேண்டு சொன்னீங்க.
ஆ
ரைட், நாங்கள் இன்னும் ஒரு கடையில் கேட்ட நாங்கள் இது வந்து 2500 ரூபா சொன்னார். அது வேட்ட வீடியோவில் இருக்குது, போய் பாருங்க.
ம் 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 மற்ற எல்லாமே பேபி நீட்ஸ் தான் இங்கால இருக்குது.
மற்ற ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா
பம்பஸ்கள் என்ன விலை? அது எல்லாம் முக்கியம்.
பம்பர்சண்டா இது வந்து 1100 ரூபா விற்கிறோம். சாம்ஸ்டு 18 பீஸ்.
எத்தனை பீஸ்?
18 பீஸ் 1100. இவருக்கு தேவையில்லை, வாங்கணும். மற்றது பார்த்தீங்கன்னா இங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாயுமே இந்த தொப்பிகள், சின்ன குழந்தைகள் குளிருக்கு போடுறாங்க.
இதெல்லாம் இம்போர்ட்டு.
ஆ ரைட்.
ஓ,
இது எந்த நாட்டானா? சைனீஸ்.
சைனாட தான்,
ஃபுல்லாயுமே உங்களோட கடை ஃபுல்லாக சைனாண்டு தானே?
சைனாட சாமான் தான் கூடுதலாக இருக்குது.
ரைட். இங்கே தேனும் இருக்குது கொஞ்சம் என்ன.
ஓ,
ரைட். மற்றது இது வந்து சின்னாக்கள் டாய்லெட் கொமட்.
அதுவும் இங்கே ப்ரொடக்ட் பண்ணுறது.
இங்கே தேன என்ன
ஓ, கொஞ்சம் நல்ல குவாலிட்டியில் வரக்கூடியது.
பசிக்குது, எதியா முடிச்சு கொண்டு வா.
யூனிப்ளஸ்ட். இது வந்து இங்கே செய்கிறது. அதாவது இந்த பிராண்ட் வந்து யூனிபிளாஸ்ட். பிளாஸ்ட் என்ன யூனிபிளாஸ்ட்.
ஓ, யூனிபிளாஸ்ட்
இது வந்து சின்னாக்கள் கொமட், தெரியாதவே தெரிஞ்சு கொள்ளுங்க.
அதுவும் இருக்குது. இந்த இப்படி பொட்டியில் வர கமடம் இருக்குது.
இது வந்து கொஞ்சம் முதுகையும் சாய்ச்சி வச்சு இருக்கு.
சாத்தி வச்சு இருக்கிறது கொஞ்சம் பிராண்டாக.
மற்றது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தலைகணி, இதோட ஒரு பெட்டும் பெரும் தானே என்ன?
ஓ, அது வேறு மாடல் ஒன்று இருக்குது.
அப்போ இது தனியாவா?
ஓ, இது தனியாக வருது.
ரைட்டு, பாப்போம். அது இது இருக்கா?
நீங்கள் இதையா சொல்கிறீங்க?
ஆ ரைட், அதான் அந்த பெட் எல்லாம் இருக்குது. அதாவது குழந்தை பிள்ளைகள் வந்து பிறந்த உடனே நீங்கள் எவ்வளவு
இதெல்லாம் 50% ஆஃப் கொடுக்குறோம் இதுக்கு.
അതിൻ്റെ ப்ரைஸ் என்னென்னா அப்போ
இது வந்து 1800 ரூபாய்க்கு தான் இதை விற்கிறோம். 800 ரூபா.
1800 ரூபா. ரைட், ஓகே, நல்ல ப்ரைஸ் உண்டு. இல்லை, அதாவது குழந்தை பிள்ளைகள் பிறந்த உடனே என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கணுமோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. மிச்சத்தை நாங்கள் வெளியில் போய் காய்ச்சி கொள்வோம். எல்லாமே அண்ணாவோட கதைச்சாச்சு, எல்லா பொருட்களையும் பார்த்துருப்பீங்க. மிச்சத்தை வந்து நாங்கள் வெளியில் போய் காய்ச்சி கொள்வோம். ஓகே.